இன்று நாம் காண இருக்கும் மூலிகையின் பெயர் ஆவாரம். ஆவாரம் செடியின் நன்மைகள். ஆவாரம் செடியின் இலையை நீர் சேர்த்து அரைத்து சிரங்குகள் மீது போட்டு ஊற வைத்து பிறகு கழுவினால் அவை விரைவில் குணமாகும். ஆவாரம் பூவை காய வைத்து பொடி செய்து கடலை மாவில் கலந்து தண்ணீரில் குழைத்து உடல் முழுவதும் தேய்த்து குளித்தால் உடல் வழவழப்புடன் பளபளப்பாகும். ஆவாரம் பூ, பச்சை பயிறு இரண்டையும் சேர்த்து அரைத்து நமைச்சல் உள்ள இடத்தில் தேய்த்து குளித்து வந்தால் நமைச்சல் குணமாகும். ஆவாரம் பூ, ரோஜா மொட்டு, யானை நெருஞ்சில் மூன்றையும் ஒன்று சேர்த்து பொடியாக்கி சாப்பிட்டால் நீரிழிவு நோய் குணமாகும். ஆவாரம் பூவை துவரம் பருப்புடன் சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் குணமாகும். ஆவாரம் வேர், பட்டை, கொழுந்து ஆகியவற்றை சம அளவு எடுத்து பொடி செய்து பசு நெய் மற்றும் பனை வெல்லத்துடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் பௌத்திரம், அரையாப்பு குணமாகும். ஆவாரம் பட்டை, சுக்கு இரண்டையும் சம அளவு எடுத்து தண்ணீரில் இருபது மில்லி லிட்டர் போட்டு காய்ச்சி ஆற வைத்து தினமும் இரு வேளையும் குடித்து வந்தால் கை கால் வீக்கம் குணமாகும். ஆவாரம் பிசினை காய வைத்து பொடி செய்து தினமும் இரண்டு கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் உடல் சூடு குறையும், சர்க்கரை நோயும் கட்டுப்படும். ஆவாரம் பிசின், பாதாம் பிசின், கருவேலம் பிசின் மூன்றையும் நெய் சேர்த்து வறுத்து பொடி செய்து தினமும் இரண்டு கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் தாது விருத்தி உண்டாகும், உடல் பலவீனம் போகும். ஆவாரம் இலை, பொன்னாவரை இலை இரண்டையும் சேர்த்து அரைத்து வீக்கங்களில் பற்று போட்டால் வீக்கம் விரைவில் கரையும். ஆவாரம் விதையை எரித்து கரியாக்கி பொடி செய்து கரிசாலை சாற்றில் கலந்து தலையில் தடவினால் இளநரை மறையும். ஆவாரம் பூ, நாவல் கொட்டை, சிறுகுறிஞ்சான் மூன்றையும் சம அளவு எடுத்து பொடி செய்து தினமும் சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோய், சிறுநீர் அடிக்கடி கழிதல் போன்றவை குணமாகும்.